வீட்டின் நிலைவாசலில் எலுமிச்சம் கனி வைப்பவரா நீங்கள்? சேனல் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். எலுமிச்சம் கனியை நிலைவாசலில் வைப்பவரா நீங்கள்? அப்படியென்றால் இந்த பதிவு உங்களுக்கான ஒரு பதிவாகும். எலுமிச்சம் கனியை பலரும் பல விதத்தில் பயன்படுத்தி வருகின்றனர். தேவக்கனியான இந்த எலுமிச்சம் கனியை இரண்டாக வெட்டி அதற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து பின் அவற்றை நிலைவாசலில் வைப்பதை பலரும் வழக்கமாக வைத்துள்ளனர். மேலும் சிலர் எலுமிச்சம் கனியோடு மிளகாயை கோர்த்து வாசலில் தொங்க விடுவர். அதிலும் சிலர் காவல் கொடுப்பதற்காக எலுமிச்சம் கனிகளை பயன்படுத்துவர். வீட்டில் நேர்மறை சக்திகள் நிறைந்திருக்க வேண்டும் என்பதற்காக எலுமிச்சம் கனியை ஒரு கண்ணாடி கிளாஸில் போட்டு பின் அந்த கிளாஸ் நிறைய நீர் நிரப்பி வீட்டின் வரவேற்பு அறையில் வைப்பதை நம்மில் பலரும் இன்றளவும் கடைபிடித்து வருகிறோம். எலுமிச்சம் கனியை கொண்டு இவையாவும் நாம் செய்வதற்குண்டான முக்கிய காரணமே இந்த கனிக்கு உயிர் இருப்பதாக நாம் அனைவரும் நம்புவதாலேயே. அது மட்டுமின்றி எலுமிச்சம் கனிக்கு கெட்ட சக்திகளை வீட்டினுள் நுழைய விடாமல் தடுக்கும் சக்தியோடு கண் திருஷ்டி பிரச்சனை விலகவும் இது நம்மை காத்து வரும். எலுமிச்சம் கனியை நல்ல விஷயத்திற்காக பயன்படுத்துபவர்கள் ஒரு புறம் இருக்க, தீய சக்திகளை ஏவி விடுவதற்காகவும் சிலர் இந்த கனியை பயன்படுத்தி வருகின்றனர். வீட்டின் நிலைவாசலில் எலுமிச்சம் கனியை இரண்டாக வெட்டி அதற்கு மஞ்சள் குங்குமம் வைக்கும் பொழுது கெட்ட சக்திகள் மட்டுமின்றி விஷ ஜந்துக்களும் நமது வீட்டினுள் நுழையாது என்பது நம்மவர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாகும். அது மட்டுமின்றி எதிர்மறை ஆற்றல்களை தன்னுள் ஈர்த்து நம்மை சுற்றி நல்ல சக்திகளை நிறைந்திருக்கச் செய்யும் சக்தியும் இந்த எலுமிச்சம் கனிக்கு மட்டுமே உள்ளது. ஆகையால் தான் இதற்கு தேவக்கனி என்று மற்றொரு பெயரும் உள்ளது. குறிப்பிட்டு சொல்லக்கூடிய தெய்வங்களான துர்க்கை, காளி, அம்மன், பைரவர் போன்ற தெய்வங்களுக்கு பக்தர்கள் கனிமாலை மற்றும் கனி தீபம் ஏற்றி வழிபடுவதையும் நாம் கண்கூடாகவே பார்த்து வருகிறோம். நீங்கள் செல்லும் காரியம் ஜெயமாக அம்மன் கோவிலில் வீற்றிருக்கும் சூலத்தில் மூன்று கனிகளை சொருகிவிட்டு செல்வதை வழக்கமாக வைத்து கொள்ளுங்கள். நீங்கள் செல்லும் காரியம் கண்டிப்பாக உங்களுக்கு ஜெயமாகும். கோவில்களில் பிரசாதமாக கிடைக்கக்கூடிய எலுமிச்சம் கனியானது ஒன்றுக்கு மேற்பட்டு கிடைத்தால் பாதுகாப்பினை கருதி ஒன்றினை வாகனத்தில் வைக்கலாம், மற்றதனை ஜூஸ் செய்து குடிக்கலாம். மறந்தும் கூட இந்த கனிகளை கண் திருஷ்டி விலகுவதற்காக பயன்படுத்தி விடாதீர்கள். மொத்தத்தில் இந்த எலுமிச்சம் கனியானது நம்மை காத்து வரும் ஒரு கவசமாகவே விளங்குகிறது.
இன்றைய பதிவில் எலுமிச்சம் கனியை நாம் பயன்படுத்துவதன் மூலமாக எத்தகைய பலன்களை நாம் அடைய முடியும் என்று தெரிந்து கொண்டோம். பயனான இந்த பதிவினை மற்றவர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். மறவாமல் RAJ சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.